கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 பேதுரு 3:9. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே பேதுரு அழகாக சொல்றாரு, அழகாக எழுதுகிறார். என்ன எழுதுகிறாரு? ஆண்டவருடைய வருகைக்கு தாமதம் எதனால சொல்லி அதனுடைய காரணத்தை இங்கே விவரிக்கிறார். ஏன் தாமதமாக இருக்கிறாரா? ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மள நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறாராம். ஆகவே தீமோத்தேயுவில் எழுதும்போது எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவும் அடைய வேண்டும் என்று பிதாவின் சித்தம் சொன்னார். ஆகவே எல்லாரும் ஆண்டவருடைய சத்தியத்தை அறியணும். ஆகவே அறிந்து அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும், கீழ்ப்படிந்து வாழணும். ஆகதான் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் கைவேலை இல்லாத நெத்தி வீட்டுக்கு வரணும். ஒருவர் கூட அங்கே நரகத்துக்கு போகக்கூடாது. ஆண்டவருடைய விருப்பம். நரகம் மனுஷனுக்காக உண்டாக்கப்படவில்லை, பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் தான் அது ஆயத்தம் பண்ணப்பட்ட இடம். ஆகவே தன்னுடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனுக்குலம் நரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக அவருடைய வருகை தாமதிக்கப்படுகிறது. அவருடைய வருகைக்குள்ளாய் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவரை அறியாதவர்கள் அவரை அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வருகை காணப்பட வேண்டும் என்பதற்காக தம்முடைய வருகையை தள்ளி போடுகிறார். ஆகவே உலகத்தார் சொன்ன மாதிரி தாமதிக்கிறார் சொல்லி எண்ணுகிறபடி அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இராமல் இருக்கிறாராம். ஆகவே இந்த வருகைக்குள்ளாய் நாமும் கூட நம்முடைய பகுதியில் ரட்சிக்கப்படாத மக்களுக்காக ஜெபிப்போம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உடைய வருகைக்கு தாமதம் காரணத்தை குறித்து இங்கே பேதுரு எழுதியிருக்கிறத பார்த்தப்பா. ஆகவே அப்படி ரட்சிக்கப்படாத மக்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபித்து அவர்களை உம்முடைய பாதையில கொண்டு வர உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.